உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழகத்திற்கு என்ன கொண்டு சேர்த்திருக்கிறது?
GST கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எல்லாமே டாக்குமெண்டட் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில தானே பார்க்கிறோம்.
கலந்து கொள்ளாதவர்களுக்கு இதனால என்ன பயன் இருக்கிறது?
இவ்வளவு பெரிய நாட்டுல ஒரு புதிதான ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது மாற்றங்களும் எதிர்ப்புகளும் வருவது இயற்கை.
இதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட்ஸ்ல என்னென்னலாம் ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க?
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், ரொபாட்டிக் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், லீன் மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், இண்டஸ்ட்ரி 5.0 போய் நம்ம நின்றுகிட்டு இருக்கோம்.
புதிய பிசினஸ்க்கான செக்யூரிட்டியா இந்த அரசு என்ன கொடுத்திருக்கு சார்?
சிறு குறு தொழில்களுக்கு இந்த மாநாட்டுல என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா எந்த அறிவிப்பும் ஸ்பெஷலைஸ்டா எதுவும் இல்லை, கொடுத்திருக்கணும்.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழகத்திற்கு என்ன கொண்டு சேர்த்திருக்கிறது? இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பினை இது நிவர்த்தி செய்யுமா? புதிய தொழில் துவங்குவதற்கு என்ன மாதிரியான வசதிகளை எல்லாம் தமிழ்நாடு அரசு செய்து கொடுக்க போகிறது? சார், நிறைய விஷயங்களை பேசுவதற்காக இந்திய தொழில் முனைவோர் சங்கத்திலிருந்து திரு K.E.ரகுநாதன் நம்முடைய இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
சார், ஒரு பெரிய சக்சஸ் சார். ஒரு கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடியை நெருங்கி இருக்கிறது முதலீடுகள். இதை எப்படி பாக்குறீங்க சார்? ஃபர்ஸ்ட்
மகிழ்ச்சியாக இருக்கு. அதாவது கடந்த 4 ஆண்டுகளாக தொழில்துறை அப்படின்றது மாபெரும் பிரச்சனைகளையும் சரிவுகளையும் அழிவுகளையும் சந்தித்து வந்தது. கொரோனா காலகட்டம், அதிலிருந்து மீண்டு வந்த உடனே மறுபடியும் அடுத்த கொரோனா, அதிலிருந்து மீண்டு வரும் பொழுது போர், 2 போர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற தருணம், குளோபல் எக்கானமி சரிந்த தருணம், இன்ஃபிளேஷன் அதிகமான தருணம், தொழிலே நடத்த முடியாத ஒரு சூழல்ல சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் தள்ளப்பட்டதை பார்த்தோம். புதிதாக தொழில் தொடங்கிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு கடந்த ஒரு 8 மாதங்களாக ஃபண்டிங் குறைந்து விட்டது. ஐடி நிறுவனங்கள் கடந்த 1.5 ஆண்டுகளாக கேம்பஸ் இன்டர்வியூ நடத்தவில்லை, எடுக்கவில்லை, புதிதாக ஆட்களை சேர்க்க முடியாத ஒரு தேக்க நிலை. அத மாதிரியான ஒரு காலகட்டத்துல இந்த முனைப்பு தமிழக அரசால் எடுக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அளித்திருக்கிறது. அதுதான் பெரிய வெற்றியாக நான் பார்ப்பது. வெற்றிக்கு பல கானோட்டேஷன்ஸ் இருக்கலாம். சில பேர் சொல்லலாம் 6.5 லட்சம் அல்லது 7 லட்சம் கோடி வெற்றின்னு சொல்லலாம். சில பேர் 630 MOUன்றது வெற்றின்னு சொல்லலாம். சில பேர் ஒரு 4500 பேர் இதுக்கு வருகை தந்தார்கள் என்பது வெற்றின்னு சொல்லலாம். சில பேர் பலதரப்பட்ட தொழில் முனைப்புகள் தமிழகத்துக்கு வருதுன்றதுல வெற்றின்னு சொல்லலாம். சில பேர் டீசென்ட்ரலைஸ்டாக தொழில் வளம் பெருக போகுது தமிழகத்துன்றதுல வெற்றின்னு சொல்லலாம். ஆனால் நான் முதல் படி வெற்றியாக நான் பார்ப்பது ஒரு கடின உழைப்பு, ஒரு நேர்த்தியான கட்டமைப்பு, அழகாக நடத்தப்பட்ட ஒரு இருநாள் உலக மாநாடு மக்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையும் பிழைத்து விடலாம் என்ற ஒரு காலகட்டத்தில் நம்பிக்கையை கொடுக்குது.
சார், ரெண்டு பேரு, அதாவது ரெண்டு இண்டஸ்ட்ரியலிஸ்டுக்கான ஒப்பந்தம் வந்து உருவாகுது. இடையில தமிழ்நாடும் இதுல இருக்குது. ஆனா இதுல இளைஞர்களுக்கான புதிய வேலை உருவாக்கத்துல இது என்ன பெனிஃபிட் இருக்கும்? இன்னொரு விஷயமும் கேட்கிறேன். இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல நிறைய பேர் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொள்ளாதவர்களுக்கு இதனால என்ன பயன் இருக்கிறது? அதாவது யங்ஸ்டர்ஸ்க்கு
எந்த விஷயமா இருந்தாலும் அதுல பங்கெடுக்காதவர்களை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை.
மறைமுக வேலை வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறது தான்.
இல்ல, முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது வந்து தமிழகத்துல அல்லது இந்தியா அளவிலேயே ஒரு கன்வென்ஷனல் பிசினஸ் அப்படின்னு ஒண்ணு இருந்தது. அந்த கன்வென்ஷனல் பிசினஸ்னா என்ன அப்படின்னா, இப்ப ஆட்டோமொபைல் செக்டரை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க டீசல், பெட்ரோல், இன்ஜின், அதுதான் கன்வென்ஷனல் ஆட்டோமொபைல் செக்டர். கன்வென்ஷனல் டெக்ஸ்டைல்னா என்ன? காட்டன் பேஸ்டு துணிகள் மேனுஃபேக்சரிங் அல்லது நைலான் பேஸ்டு துணிகள் மேனுஃபேக்சரிங், இதுதான் பார்த்திருக்கோம். டெரிகாட்டன் அந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ், ட்ரெஸ்ஸஸ், இதை மட்டும்தான் பார்த்திருப்போம். அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட காலணிகள், கோட்டுகள், பெல்ட்டுகள், ஷூஸ், இதை பார்த்திருக்கோம். பட் இந்த ஒரு 6 வருடங்களாக மொத்தமான ஒரு டிரான்ஸ்பர்மேஷனை நம்ம பார்க்கிறோம். அதாவது பண பரிமாற்றத்துல ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறோம். இப்ப டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை பார்க்கிறோம். இரண்டாவது வந்து ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எல்லாமே டாக்குமெண்டட் பிசினஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலையில தானே பார்க்கணும். முந்தி மாதிரி வந்து இன்வாய்ஸ் இல்லாம ஒரு பொருள் வெளியில போக முடியாது, அக்கௌண்ட் பண்ணாம ஒரு பொருளை விற்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அப்படின்றது கொண்டு வந்திருக்கும். நடைமுறை சிக்கல்கள் இருக்கலாம் கோபாலகிருஷ்ணன். இவ்வளவு பெரிய நாட்டுல ஒரு புதிதான ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது மாற்றங்களும் எதிர்ப்புகளும் வருவது இயற்கை. அதனால எனி ரெசிஸ்டன்ஸை வந்து ஓவர் கம் பண்ணி கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ 850 ஜிஎஸ்டி மாறுதல்களை கொண்டு வந்திருக்கிறோம். இது இரண்டாவதாக பார்க்கிறோம். தொழில் வாரியாக நீங்க பாத்தீங்கன்னா புது புது தொழில் வளங்கள் பெருக்கி இருக்கு. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து டேட்டா சென்டர்னா கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதற்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ட்ரோன் மேனுஃபேக்சரிங்னா கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இதற்கு முன்பு நம்ம வந்து டிஃபென்ஸ் காரிடார் அல்லது டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இத மாதிரி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், ரொபாட்டிக் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், லீன் மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், இண்டஸ்ட்ரி 5.0ல போய் நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு பரிமாண மாற்றங்களை நம்ம பார்க்கிறோம். அப்படி மாறும் பொழுது இந்த இடைப்பட்ட காலத்துல ஏற்கனவே ஒரு 40 வருடமாக தொழில் செய்தவர்கள், காலங்காலமாக தொழில் செய்தவர்கள்,
இல்ல ஏற்கனவே சொல்லும் போது சார், அந்த பழைய ஏற்கனவே நிறைய பிசினஸ் லாஸ்ல இருக்கு, அது ஒரு பக்கம். இந்த புதிய பிசினஸ்க்கான செக்யூரிட்டியா இந்த அரசு என்ன கொடுத்திருக்கு சார்? இந்த வரக்கூடிய பிசினஸ்க்கு ஏதாவது செக்யூரிட்டி கொடுத்திருப்பாங்க இல்லையா, அது என்ன கொடுத்திருக்காங்க?
செக்யூரிட்டி அப்படின்றது வந்து அரசு வந்து ஒரு ஃபெசிலிட்டேட்டராகத்தான் இருக்கும். எந்த ஒரு தொழில் அமைப்புக்குமே அரசு can only be a facilitator. இப்போ மத்திய அரசு எடுத்துக்கிட்டோம்னாக்க புதிதாக வரக்கூடியவர்களுக்கு அவர்கள் கொடுக்கறது வந்து FDI permissions, foreign direct இன்வெஸ்ட்மெண்ட்டினுடைய approvals கொடுக்கலாம், அல்லது கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கொடுக்கலாம், அல்லது டாக்ஸ் கன்செஷன்ஸ் கொடுக்கலாம், இன்கம் டாக்ஸ் ரிபேட்டை கொடுக்கலாம், அல்லது ஜிஎஸ்டி கன்செஷன்ஸை கொடுக்கலாம். இது மத்திய அரசுல இருந்து வரக்கூடிய சலுகைகள். இப்போ அதையும் தாண்டி இந்த கடந்த 3 ஆண்டுகளாக ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ன்ற ஒன்றையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு குளோபல் காம்படிட்டிவ்னஸ் உருவாக்கணும். அந்த மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே தயாரிக்கப்படும் பொருட்கள் உலக அளவுல தரமானதாக இருக்கணும், அதே நேரத்துல விலையும் சரியானதாக இருக்கணும்ன்றதுக்காக கொடுக்கப்படுற ப்ரொடக்ஷன் பேஸ்டு இன்சென்டிவ். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிலம் அவர்கள் கையகத்தில் உள்ளது. ஸோ அலாட்மெண்ட் ஆஃப் லேண்ட் இருக்கும், allotment infrastructure for the companies இருக்கும், பவர் செக்டர்ல அவங்களுக்கு தங்குதடையற்ற மின்சாரத்தை கொடுக்கிறது, நீரை கொடுக்கிறது, அல்லது டிரைனேஜ் சிஸ்டத்தை வழிபிடித்து கொடுக்கிறது, அல்லது குவார்டர்ஸ், அல்லது கட்டமைப்புகளை மேம்படுத்தி கொடுக்கிறது, டிரான்ஸ்போர்டேஷன் செக்டரை கொடுக்கிறது, இதெல்லாம் தான் ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ண முடியும். ஸ்டேட் கவர்மெண்ட்ல கேபிட்டல் சப்சிடி கொடுப்பாங்க, இண்டஸ்ட்ரியல் கேபிட்டல் சப்சிடி, அதாவது பேக்வேர்ட் ஏரியா சப்சிடின்னு கொடுக்கப்படும், மெஷின் வாங்குறதுக்கு சப்சிடி கொடுக்கப்படும், அல்லது லோன் அரேஞ்ச் ஃபெசிலிட்டேட் பண்ணி தர முடியும், அல்லது மார்க்கெட்டிங்க்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி தர முடியும். இத மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் தான்
இந்த ஃபெசிலிட்டேஷன்ல ஏற்கனவே எம்எஸ்எம்இல இருக்கதானே சார் செய்து, புதிதாக இந்த பெருநிறுவனங்கள் வரும்போது, ஏன்னா ஏற்கனவே சிறு நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ போன்ற செக்டார்ஸ் எல்லாம் எங்களுக்கு மின்சார பிரச்சனைங்கிறதுனால நிறைய இதுல எங்களால பிசினஸே கொண்டு போக முடியல, டாக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால நலிவுற்று இருக்கிறாங்க. சோ இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய எல்லா ஃபெசிலிட்டேஷனை தாண்டி நியூலி இதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட்ஸ்ல என்னென்னலாம் ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க?
புதிதாக ஒரு அறிவிப்புகள் சிறு குறு தொழில்களுக்காக வரல.
என்ன வந்தது அப்படின்னாக்க, சுந்தரதேவன் தலைமையில ஒரு கமிட்டி போடப்பட்டது. அவர்கள் ஆராய்ந்தார்கள், கொரோனாவினால் பாதிக்கப்பட்டவர்களை எப்படி மீட்டெடுக்கலாம்ன்ற ஒரு திட்டம் வகுக்கப்பட்டது. பட் அந்த கமிட்டியினால் எந்த பலனும் இல்லை. அதனால யாரும் மீட்கப்படவும் இல்லை. அதனால ஒன்றும் புதுசான ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணவும் இல்லை. லோன் கொடுக்கறதாக சொன்னார்கள். அதிகப்படியான லோன் கொடுக்கறது அல்லது இன்ட்ரெஸ்டை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கறதுன்னு அது யாருக்கு போனது, அதனால எந்த அளவுக்கு டேர்ன் அரவுண்ட் ஆனதுன்றத ஒரு குறிப்பாக சொல்ல முடியாது. அப்போ தொழில் முனைபவர்கள் தாங்களாகவே தான் பிழைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை. இப்போ இருக்கிற பிசினஸ் எனக்கு பண்ண முடியல, வேற ஏதாவது பிசினஸ் பண்ணலாமான்னா எங்க போய் பாக்குறது? இத மாதிரியான மாநாட்டுல வந்து என்ன பிசினஸ் அதிகமா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நம்ம மாவட்டத்துக்கு என்ன பெரிய தொழில் வரப்போகுது, அதுல இருந்து நம்ம ஏதாவது எடுத்துட்டு பண்ணலாமா, டெக்னாலஜி ஏதாவது புதுசா கிடைக்குமா, புதுசா யாராவது குளோபல் பார்ட்னர்ஸ் இருப்பாங்களா, நம்ம பொருளுக்கு புது மார்க்கெட் ஏதாவது டெவலப் ஆகுதா, என்ன காம்படிஷன் நமக்கு இருக்கு, இதெல்லாம் நாலேஜ். இந்த நாலேஜை வளர்ப்பதற்குத்தான் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு உபயோகப்படுத்தப்படுமே தவிர மற்றபடி உடனே நம்ம இன்னிலிருந்து நம்ம பிசினஸ் ஒரு 2x ஆயிரும் அப்படின்லாம் யோசிக்க முடியாது. அதற்கு போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகம். இது வெறும் ஆரம்பம் தான். அந்த ஆரம்பத்திலேயே நம்ம ரொம்ப நம்மளை தட்டி கொடுத்துக்கிட்டு நம்ம எல்லாம் பண்ணிட்ட மாதிரி நினைச்ச கூடாது. அதே நேரத்துல இது ஒரு ஆரம்பம், சரியான ஒரு ஆரம்பத்தை கொடுத்துருக்கு. இதை நோக்கி போனோம். ஏன்னா கனவு வந்து 2030ல 84 லட்சம் கோடி. அது 2030ல $1 ட்ரில்லியன் அப்படின்றது அப்ப வந்து கிட்டத்தட்ட 11,000 கோடியா கூட இருக்கலாம். புரியுதா நான் சொல்றது? ஏன்னா டாலர் ரேட் மாறி இருக்கும், டாலர் எக்ஸ்சேஞ்ச் ரேட் மாறி இருக்கும்.
புரியுது சார். டாலர்ஸ்ல.
ஆனால் இன்றைய காலகட்டத்துல நம்ம இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு 28 லட்சம் கோடி தான். அப்போ கிட்டத்தட்ட 3.5 மடங்கு உயர வேண்டிய அல்லது சாதிக்க வேண்டிய தருணங்களை பார்க்கிறோம். அப்போ சிறு குறு தொழில்களுக்கு இந்த மாநாட்டுல என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா எந்த அறிவிப்பும் ஸ்பெஷலைஸ்டா எதுவும் இல்லை, கொடுத்திருக்கணும். 65,000 கோடி MSME இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் கமிட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. தரவுகள் இன்னும் தரப்படவில்லை. என்னென்ன யூனிட், என்னென்ன ஏரியால, எந்த விதத்துல அந்த எக்ஸ்பென்ஷன் அல்லது இது வரப்போகுதுன்றத சொல்லல. இத மாதிரியான முதலீட்டு ஈர்ப்புக்கு நம்ம அரசுல இருந்து என்னென்ன கமிட் பண்ணியிருக்கோம், ஏதாவது இன்சென்டிவ் கொடுக்குறோமா, லேபர் இன்சென்டிவ் கொடுக்குறோமா சொல்லல இன்னும். அதெல்லாம் வர வரத்தான் தெரியும். பட் இப்போதைக்கு நமக்கு தெரிந்திருக்கிற ஒரு தகவல் 26 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, ஒரு 6,50,000 கோடிக்கு முதலீடுகள். இதுதான் இப்போ வந்திருக்கிற தகவல்.
நன்றி திரு K.E.ரகுநாதன் சார். ஒரு என்ன இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சுருக்கமா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா முதலீட்டாளர் மாநாடு அப்படிங்கிறது புதிய தலைமுறைக்கு ஒரு பெரிய கனவாகவே இருந்துச்சு. விளக்கமா பதிவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி sir.
Thank you Gopalakrishnan, thank you.